நான் ஏன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும்? ஆம், என்னை படைத்து இந்த உலகில் வாழச் செய்தானே, அதற்காக நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளேன். வாழ்க்கை பெரும் நோயிலிருந்து பாதுகாத்து உடல் ஆரோக்கியத்தை தந்து, மேலும் சிறு நோய்களையும் தாங்கக்கூடிய உடல் சக்தியையும் தந்து, உணவு, உடை, இடம், குடும்பம் என பல அருட்கொடைகளை கொடுத்தானே, அதற்காக நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளேன். நான் என்ன பாவம் செய்தாலும் அல்லது தவறுகள் செய்தாலும் அல்லாஹ் இரக்கமுள்ளவன், என்னுடைய உண்மையான மனம் திரும்புதலை ஏற்றுக்கொள்கிறானே, அதற்காக அவனுக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளேன். நான் மறக்கும் போதும் தப்புகளுக்கு பிறகு தப்புகள் செய்யும் பொழுதும் தொடர்ந்து கருணையுடன் இரக்கம் காட்டுகிறானே, அதற்காக நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளேன். கடினமான காலங்களிலும் நிம்மதியான காலங்களிலும் அல்லாஹ் தன்னிடம் தன் தேவையை வேண்டுபவர்களை செவி கொடுத்து கேட்கிறான், நம்மை பாதுகாக்கிறான், நமக்கு பதிலளிக்கிறான். இதற்காக அவனுக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளேன். நமக்கு நேர்வழி காட்டி வாழச் செய்தானே, அதற்காக நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். மேலும் இதைவிடெல்லாம் மிகவும் சிறப்பாக இஸ்லாத்தை நமக்கு பரிசாக அளித்தானே, குர்ஆன் மற்றும் நபிமார்கள் மூலம், குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் அல்லாஹ் நமக்கு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து சொர்க்கத்தை அடைவதற்கு சரியான பாதையை காட்டினானே, அதற்காக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். இவை அனைத்தையும் நாம் நினைவில் வைத்துக் கொண்டு நன்றி செலுத்த வேண்டிய முக்கிய காரணங்களாகும். மேலும் அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது ஒரு மோமின் நம்பிக்கையாளர் ஆவதாகும் அடையாளம் என்று. மேலும் அது நம்முடைய நன்மைகளையும் அதிகரிக்க வைக்கும். சுப்ஹானல்லாஹ். எனவே இந்த பாக்கியம் எல்லாம் நமக்கு கிடைத்தால் நிச்சயமாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டுள்ளோம். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி அவனுடைய பொருத்தத்தையும் அவனுடைய கருணையையும் அடைவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். நீங்களும் ஆமீன் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.